திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ நந்தகுமார், அஸ்வினி ஜோதிடம் ஜோதிட பிரபஞ்ச குழு ஒருங்கிணைப்பாளர். நமது ஜோதிட பிரபஞ்ச குழுவும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியும் இணைந்து வழங்கக்கூடிய ஒரு நாள் ஆன்லைன் வகுப்பானது வரும் பன்னெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடக்க போகுது. இந்த வகுப்பில் நிறைய ஜோதிட ரீதியான, தாந்திரிக ரீதியான, மாந்திரீக ரீதியான தகவல்கள், சூட்சமான விஷயங்களை வச்சு பயன்படுத்தி நீங்கள் எப்படி உங்களோட தோஷங்களை குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப ஃபுல் ஃபுல் டே கிளாஸ் நடக்க போகுது. இதில் வந்து சில முக்கியமான குறிப்பான தோஷங்களை பற்றி, அந்த தோஷங்கள் எப்படி உருவாகுது, அந்த தோஷங்களுக்கான சரியான தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் நான் வந்து உங்களுக்கு ஃபுல் டே கிளாஸில் வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் செஷன்ஸில் உங்களுக்கு தனிப்பட்ட விஷயங்களும் சொல்ல போகிறோம். இதோட வீடியோஸும் உங்களுக்கு வரப்போகுது. ஸோ இந்த இதை பயன்படுத்தி நீங்கள் வந்து உங்களை உங்களோட தோஷங்களை நீங்களே எப்படி சில பரிகாரங்களை செஞ்சு அந்த அந்த நெகட்டிவ் விஷயங்களெல்லாம் குறைச்சிக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஒரு சூட்சமான இதுவரை நீங்கள் எங்கேயுமே கேள்விப்படாத ஒரு தகவலாக இருக்கும். இந்த ஒரு ஃபுல் டே செஷனை நீங்கள் நல்லா நல்லபடியாக யூட்டிலைஸ் பண்ணிட்டீங்கன்னாவே நீங்களும் உங்களை சார்ந்தவங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அந்த எல்லா விதமான தோஷங்களிலிருந்தையும் பாதுகாத்துக்க முடியும். இதை பயன்படுத்தி கொள்ளுமாறு உங்களை அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம். வாழ்க வளமுடன்.